Hello friends, வணக்கம் and welcome to Narmatha's Tamil kitchen. இன்னைக்கு Thursday morning பிரம்ம முகூர்த்த பூஜையோட 14வது நாள். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லும் மழை. ஸோ மழை வந்து பேஞ்சிருந்தது. சிம்பிளாக வந்து ஒரு கோலம் வந்து போட்டாச்சு. நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றிட்டேன். நான் வந்து லாஸ்ட் டைமே வந்து காமிச்சிருந்தேன், நான் வந்து நகை சீட்டு வந்து போட்டு நகை வந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்கேஎஸில் தான் வந்துட்டு நகை வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப நாள் ஆசைங்க தாலி செயின் வந்து வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு நிறைவேறினது வந்து நான் வேலைக்கு போய் நானாக சம்பாரிச்சு தான் வந்துட்டு வாங்கியிருக்கேன். நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த தாலி செயின் வந்துட்டு 5 பவுன் வந்து வந்தது. நமக்கு வந்து பேக்கிங் பண்ணும்போதே இந்த மஞ்சள் கயிறு எல்லாமே தான் வந்து வச்சு பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நகை வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் சீட்டு போட்டு வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு நிறையவே வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். எனக்கு வந்து சீட்டு போட்ட அமௌண்ட் வந்துட்டு 1,30,000 ரூபாய் வந்துட்டு சீட் அமௌண்ட் வந்து இருந்தது. அதுக்கு வந்து ஒரு 2.5 பவுன் கிட்ட வந்து நகை வந்து எடுக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வந்துட்டு வாங்கினேன். ஸோ வாங்குறது வாங்குகிறோம், நமக்கு பிடிச்ச மாதிரியே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு தாலி செயின் தாங்க வந்து வாங்கியிருந்தேன். நம்ம வந்து நகை சீட்டில் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த அமௌண்ட்டுக்கு என்ன வருதோ அதை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ப்ராஃபிட்டாக வந்துட்டு இருக்கும். ஸோ என்னோடய தாலி செயின் வந்து இந்த பேட்டர்னில் தான் வந்துட்டு இருந்தது. ஸோ நம்ம புதுசாக வாங்கிட்டு வர பொருளையுமே வந்து சாமிக்கிட்ட வச்சு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்பவே வந்து நல்லது. காலையிலே பிரம்ம முகூர்த்த டைம்லேயே நான் வந்து பூஜை வந்து பண்ணிட்டேன். காலையில் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பாங்களெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் வந்து அனுப்பிச்சி விட்டுட்டு என்னோடய ஆஃபீஸ்க்கு வந்து நான் கிளம்பியாச்சு. ஸோ என்னோடய டே வந்து எப்பவுமே இப்படி தாங்க வந்து போயிட்டுருக்கும். வேலை முடியிற டைம் வந்து பார்த்திங்கன்னா 4:10 கிட்ட ஆயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு நடந்து தான் வந்து வருவேன். அதுக்கு ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே வந்து ஆகும். வீட்டுக்கு வரும்போதே நமக்கு பூக்கள்லாம் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும். அந்த டைமில் நான் வந்து பூக்கள்லாம் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த டைமில் எனக்கு கலர் காக்கட்டை பூ வந்து கிடச்சிது. ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு அப்படியே வந்து ஜாதி முல்லை மாதிரி ரொம்ப அழகாக வந்துட்டு இருந்தது. இது விரிஞ்சு வரும்போதுமே வந்துட்டு நமக்கு அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். இதில் கூட லைட்டாக அந்த ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வந்துட்டு இருந்தது. நார்மல் காக்கடை வந்துட்டு ஒயிட் கலரில் வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு வரைக்குமே தாராளமாக வந்து வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. பார்த்த உடனே வந்து வாங்கிட்டேன். பூவுமே வந்துட்டு எனக்கு கட்டுறது ரொம்ப வந்து பிடிக்கும். நீங்கள் ரெகுலராக என்னோடய சேனலை வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சிருக்கும். நான் நிறைய இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். பூ வந்து கடகடன்னு வந்து கட்டிடுவேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு மைண்ட் ரிலாக்ஸாக வந்துட்டு இருக்கும். ஸோ பூ தான் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். பாப்பாங்களுக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வச்சு விடுறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வாரம் வரைக்குமே வந்துட்டு இந்த பூ வந்து சூப்பராக இருந்தது.
பூக்கள்லாம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்ல ஏர் டைட்டான கவரில் வந்து ரேப் பண்ணிவிட்டு ஒரு சில்வர் சம்படத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். எப்பவுமே நான் இதே டிப்பை தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். பூவும் வந்துட்டு நல்லா நெருக்கமாக, இந்த நூல் வந்துட்டு இங்கே சென்னையில் வந்து கிடைக்காது. இந்த நூல் வந்து நான் கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். ஸோ அதை வச்சு நான் பூ கட்டியாச்சு. இன்றைக்கி வந்து என்னோடய ஒர்க் ஸ்பேஸில் வந்துட்டு சில ஸ்டால்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அங்கேருந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சி ரொம்ப நாளாக வந்து தேடிட்டு இருந்தேன். ஸோ கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டால்லே வந்துட்டு இருந்தது. நான் அந்த ஸ்டால் முடியும் போது தான் வந்துட்டு போனேன். பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மூணே மூணு ஐட்டம் தான் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்த உடனே என்னோடய மினியேச்சர் சேனலுக்கு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குட்டி குட்டியான இந்த மினியேச்சரான ஃப்ளவர்ஸ் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த குட்டியாக இருக்கிறது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 ருபீஸ் கிட்ட வந்தது. இது ரொம்ப நாளாக வந்து நான் தேடிட்டு இருந்தேன். ஸோ அங்கே கிடைக்குமா இங்கே கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தேன். கடைசி வாங்கியாச்சு. இது வந்து குட்டியான மினியேச்சர் ஃப்ளவர் பாட்டு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ரோஸ் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப குட்டியாக ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். நம்ம மினியேச்சர் சேனல் வந்து பார்க்கலன்னா அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், பாருங்கள். அதுலேயும் வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த லீவில் தான் வந்து கொஞ்சம் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த சேனலையும். ஸோ எனக்கு ரொம்ப வந்து பிடிக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுறதெல்லாம். ஸோ இவ்வளோ தான் வந்துட்டு ரிமைனிங் இருந்த கலெக்ஷனை நான் வந்து வாங்கிட்டேன். இந்த ஆரஞ்சு கலர்லேயும் ரொம்ப அழகாக இருந்தது. அதனோட பார்ட்டோட ஷேப்புமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு இருந்தது. என்னோடய ஆஃபீஸில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டால்ஸ் அடிக்கடி வந்து போடுவாங்க. நிறையா இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், ஜுவல்லரிஸ், அப்புறம் பிளான்ட்ஸு, அப்புறம் ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். ஸோ எனக்காவது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர் வாஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. ஆனால் வந்து அந்த இலைகள் மற்ற இதெல்லாமே வந்து ரொம்ப குட்டியாக, இதுவும் ஒரு மினியேச்சர் மாதிரி தான் வந்து தெரியும். ஸோ இதுதான் வந்து வாங்கியிருந்தேன். இன்னொரு டே இப்படி தான் வந்து போச்சு. இந்த வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye all.